கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். வருஷம் துவங்கி ரெண்டு மாதங்கள் கடந்து ஓடிவிட்டது. ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? கர்த்தர் நமக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியம் கொடுத்து காப்பாற்றி வருகிறார் என்பதுதான் இன்றைக்கு நாம் நன்றியுள்ள இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மார்ச் மாதத்திற்கான கர்த்தருடைய ஆசீர்வாத வார்த்தைகள் நான் உங்களுக்கு வேதத்திலிருந்து வாசிக்கட்டும், கேளுங்கள். நீதிமொழிகள் ஒன்பதாம் அதிகாரம் பத்தும் பதினோரும் வசனங்களை வாசிக்கிறேன், கேளுங்கள். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு. என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். பயம், ஜீவன் தருகிற பயம். உலகத்தில் பயங்கள் எல்லாம் ஒரு நாளும் நன்மை தராது. ஆனால் நான் இங்கே உங்களுக்கு சொல்லுகிற பயம் அற்புதமான பயம். இந்த நாட்களிலே கெட்ட காரியங்கள் நம்முடைய பயத்தினாலேயே நடந்தேறுகின்றன. சில பேருக்கு சிலந்தி பூச்சியை பார்த்தால் பயம், சில பேருக்கு உயரங்களை பார்த்தால் பயம், சில பேருக்கு சொந்தக்காரங்களை பார்த்தாலே பயம், அநேகம் பேருக்கு கடன்காரங்களை பார்த்தால் பயம். இவர்களுக்கெல்லாம் பயப்படுகிறவர்கள் பயபக்தியோடு கூட தேவனை பார்த்தால் அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் பெருகும் என்பதுதான் இந்த மாதத்தில் கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தம். வேதம் அழகாக நமக்கு சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். இந்த வித்தியாசமான பயங்கள் உலகத்தில் எதிர்மறையான காரியத்தை நமக்கு கொடுத்து விடுகிறது. சில பேருக்கு இரவு வந்தால் பயம், சில பேருக்கு பகல் வந்தால் பயம். உலகத்தின் பயங்களெல்லாம் அது போல தான் காணப்படுகிறது. நாம் பயத்திலேயே சிக்கி மாட்டிக்கொள்கிறோம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நம்முடைய முன்னோர்கள் இஸ்ரவேலர்களை கொஞ்சம் நினைத்து பாருங்கள். அவர்கள் கானானுக்கு போய் சேருவோமோ மாட்டோமோ என்ற பயத்திலேயே நடந்தார்கள். அநேகர் அந்த பயத்தில் அந்த கானான் தேசத்திற்குள்ளே பிரவேசிக்கவே இல்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடந்தவர்கள் யோசுவாவும் காலேபும். அவர்கள் எவ்வளவு அழகாய் அந்த கானான் தேசத்திற்குள்ளே பிரவேசித்தார்கள் என்கிறது வேதவசனம் தெளிவாய் சொல்லுகிறது.
கர்த்தருக்கு பயப்படுதல் நேர்மறையானது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அது பயபக்தியை காண்பிக்கிறது. ஒரு உள்ளார்ந்த ஆழமான சந்தோஷத்தை அது காண்பிக்கிறது. அது நம்மை ஞானத்திற்கு நேராய் வழி நடத்துகிறது. ஒரு குழந்தை சூடான அடுப்புக்கு நேராக போகிறது என்று நாம் பார்க்கிறோம் என்றால், அந்த பிள்ளைக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்கிறதுன்னு சொன்னால் அது மறுபடியும் அந்த அடுப்பு பக்கத்தில் போய் கை நீட்டி விளையாடாது. அதுபோல ஆண்டவரை குறித்து நமக்கு நன்றாக தெரியும். அவரிடத்துல நாம் அணுகலாம், அடுப்பில் நிறைய காரியங்களை செய்யலாம். அதே போல ஆண்டவரிடத்துல ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. அந்த ஒரு ஞானத்தை தான் கர்த்தர் நம்மிடத்துல வைக்க விரும்புகிறார். கர்த்தர் பெட்டர் வாழ்க்கையை, நல்ல வாழ்க்கையை நமக்கு தர வல்லவராயிருக்கிறார். அந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சமாதானத்துக்கு நேராய், சந்தோஷத்துக்கு நேராய் நம்மை நடத்துகிறதா இருக்கிறது. மிகவும் ருசிகரமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களுக்கு வைத்திருக்கிறார். நாமெல்லாம் செய்ய வேண்டியது சங்கீதம் நூற்றி பதினொன்று பத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், அவருடைய கற்பனைகளின்படி செய்கிற யாவருக்கும் நற்புத்தி உண்டு, அவர் புகழ்ச்சி என்றென்றைக்கும் நிற்கும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்தை நன்றாய் அறிந்தாலே போதும், அவர்களுக்கு நற்புத்தி உண்டாயிருக்கும். கர்த்தருடைய வார்த்தைகள் கடினமாக இருந்தாலும் அதற்கு கீழ்ப்படிந்து பாருங்கள், அது மகா பெரிய புத்திக்கு நேராய் நம்மை நடத்தும். மற்றவர்களுடைய ஆலோசனைகளை விட தேவனுடைய ஆலோசனைகளை நம்பி பாருங்கள், அது நேர்த்தியான பாதைகளிலே நம்மை நடத்தும். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு நேராய் நடத்துகிறது. அதுதான் என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். எப்பேற்பட்ட மனிதனையும் எதிர்கொள்ளக்கூடிய நல்ல பலனை கர்த்தர் கட்டளையிடுவார். கர்த்தருக்கு பயந்தா போதும், நல்ல பலனை கர்த்தர் கட்டளையிடுவார். யாரையும் நீ எதிர்கொள்ளலாம், கடன்காரனை எதிர்கொள்ளலாம், கடினமான நண்பர்களை எதிர்கொள்ளலாம், கடினமான முதலாளிகளை எதிர்கொள்ளலாம், கடினமான மனிதர்களை எதிர்கொள்ளலாம். உள்ளுக்குள்ளே மகாபிரிய சந்தோஷம், சமாதானம் உங்களுக்குள்ளே காணப்படும். கர்த்தர் தாமே உங்களை அப்படிப்பட்ட மேன்மையான ஆசீர்வாதங்களால், ஜீவனுக்கேற்ற ஆசீர்வாதங்களால் உங்களை நிரப்புவாராக என்று சொல்லி உங்களை நான் வாழ்த்துகிறேன். நாம் வெற்றி நடை போடுவோம். மார்ச் என்றாலே வெற்றி நடை. வெற்றி நடை போடுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஜெபிப்போமா?
எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த அருமையான மார்ச் மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்தில் என்னோடு கூட ஜெபிக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்காக நான் கர்த்தருடைய சமூகத்தில் வருகிறேன். என்னென்ன காரியத்திற்கோ பயந்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் ஒன்று கர்த்தருக்கு பயபக்தியோடு கூட பயந்து பார்க்கட்டும், உம்முடைய வசனத்திற்கு பயந்து பார்க்கட்டும். ஆண்டவரே, உம்முடைய வழிகளில் அவர்கள் பயந்து நடக்கட்டும். அப்பொழுது அவருடைய ஆயுசு நாட்கள் பெருகும், அவருடைய சந்தோஷம் பெருகும், நற்புத்தி பெருகும், உம்முடைய நாம மகிமைப்படும் என்பதை இந்த மாதத்தில் உம்முடைய பிள்ளைகள் காணட்டும். கர்த்தாவே, உம்மாலே எங்களுடைய ஆயுசு நாட்கள் விருத்தி ஆகட்டும். எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், உம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். இனி மனுஷனுக்கு பயப்படாமல் தேவனுக்கு பயப்படுகிற காலமாய் இந்த மார்ச் மாதத்தை கர்த்தர் மாற்றித்தார். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.